வேலும் மயிலும் சேவலும் துணை. பாக்கம் திருப்புகழ் திருப்போரூர் முருகப்பெருமான் கோவில் காட்சிப் பதிவுடன். பாற்றுக் கணங்கள் தின்று தேக்கிட்டிடுங்குரம்பை நோக்கிச் சுமந்து கொண்டு பதிதோறும் பார்த்து திரிந்துழன்று ஆக்கத்தையுந்தெரிந்து ஏக்கற்று நின்று நின்று தளராதே, ஏக்கற்று நின்று நின்று தளராதே தளராதே. வேற்றுப் புலன்களைந்து மோட்டிப் புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின்ப தங்கள் அடியேனும் வேட்டுக் கலந்திருந்து ஈட்டைக் கடந்து நின்ற வீட்டிற் புகுந்திருந்து மகிழ்வேனோ, வீட்டிற் புகுந்திருந்து மகிழ்வேனோ மகிழ்வேனோ. மாற்றற்ற பொன்துலங்கு வாட்சக்கிரந்தெறிந்து வாய்ப்புற்றமைந்த சங்கு தடிசாப மார்பொற்கலந்துலங்க நாட்டச்சுதன் பணிந்து வார்க்கைத் தலங்கள் என்று திரை மோதும், வார்க்கைத் தலங்கள் என்று திரை மோதும் திரை மோதும். பாற்சொற்றடம்புகுந்து வேற்கட்சினம் பொருந்து பாய்க்குட்டுயின்ற வந்தன் மருகோனே. பாக்குக் கரும்பை கெண்டை தாக்கித் தடம்படிந்த பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே, பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே பெருமாளே.